நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நல் வாய்ப்பாக அமைகிறது. அப்படி என்ன சாமி நல் வாய்ப்பு? பிப்ரவரி மாதத்தில் அவ்வளவு சிறப்பான சப்ஜெக்ட் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு முக்கியமான நிகழ்வு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது நாள் வரையில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆறாம் தேதி விடியும் போது அற்புதமான பொழுதா விடிய போகுது. அதோடு மட்டும் இல்லைங்க, இந்த கிரக சேர்க்கை பார்ப்பீர்களேயானால் சுக்கிரன் ராகு குருவுடைய வீட்டில் தொடர்பு. பொதுவாக இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு இருக்கும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பணவரவு தனவரவு அபரிமிதமானதாக அதிகமானதாக இருக்கும். ஆசைகள் அதிகரிக்கும். அப்போ இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரப்படுத்த படுத்தக்கூடிய சுகபோகம் அல்லது பெரிய வளர்ச்சி. அதே போல் குறிப்பாக அது குடும்பமாக இருந்தாலும் வெளியிலையாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அமைகிறது. வக்ரம் நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இன்பம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி நிம்மதி பிறக்கும். சனி ஆட்சி பெற்று விளங்குகிறார். திரிகோண வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ சனியுடைய சுபத்துவம் அதிகரித்துள்ளது. கால புருஷனுக்கு லாபஸ்தானமாகிய பதினோராவது வீட்டிலே சனி பகவான் அமைந்திருக்கிறார். அப்ப இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதம். இன்னொரு மிகப்பெரிய கிரக அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைந்திருக்கிறார். சார், செவ்வாய் வந்து எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நாம் பார்ப்போம் சார். ஆனால் அந்த செவ்வாய் அதிச்சாரம் பெற்று கடகத்திலேருந்து திருப்பியும் மிதுனத்துக்கு போயிட்டு மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வராரு. அப்போ புதனுடைய வீடு. அப்போ இதெல்லாம் ஒரு யோகமான அமைப்பு. கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய ஒரு சில அதிசயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. காரணம், அந்த சுக்கிரன் ராகு சனி சுக்கிரன் சேர்க்கை இந்த சுக்கிரன் ராகுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். அப்போது காவல்துறை அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த பிப்ரவரி மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைகிறது. அப்போ கிரக அமைப்புகளை பொறுத்தவரையில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு சுபத்துவம், சனி பகவானுடைய ஆட்சி பலம் திரிகோண வீடு ஒரு சுபத்துவம், தை மாதம் என்கிற காரணத்தினாலே சூரியன் புதன் சனியுடைய வீட்டில் சூரியன் இருப்பது, அரசாங்க அரசு அதிகாரிகள் இவங்களாம் அரசியல் தலைவர்கள், அரசாங்கத்திற்கே கூட கலகம் ஏற்படுவதற்கு, அரசியல் கலகங்கள், அரசியல் கலாட்டாலாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் கூட டீட்டெயிலாக ஃபுல்லாக ஒரு ப்ரீஃபாக உங்கள் தனிப்பட்ட உங்கள் ராசிக்கு பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அன்பர்களே, இந்த மாதம் அதி அற்புதமான மாதம். விருச்சக ராசியை பொறுத்தவரையிலும் கிட்டத்தட்ட அந்த அர்த்தாஷ் அர்த்தாஷ்டம சனி முடிய போது. சனி பகவானுடைய தொல்லைகளிலிருந்து விடுதலை. இப்போ எப்படி இந்த விடுதலை பார்ட் ஒன் பார்ட் டூன்னு வந்ததோ அதை போல விருச்சக ராசி அன்பர்களுக்கு சனி பகவானுடைய தொல்லையில் இருந்து, சார் யாரை ஒன்றாலும் ஃப்ரெண்டாக வச்சுக்கலாம் சார், அதனால் ஆனாலும் அநியாயத்துக்கு இந்த விருச்சக ராசி அன்பர்கள் ஆனால் ஒன்றா போய் சனி பகவானை ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் அது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அவர் கூடவே இருக்காங்க. அப்புறம் எங்கேருந்து அவங்க வந்து ஒரு நிம்மதியாக இருக்கிறது, ஒரு சந்தோஷமாக இருக்கிறது, ஒரு நல்லது நடக்கிறது, ஒரு முன்னேற்றம் ஏற்படுது, இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டாக்கா அதுக்கெல்லாம் பதிலே இல்லை. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுடைய நிலைமை என்னன்னு எனக்கு தெரியும். அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, இது போல் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒருத்தருக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், உடல்நலக்குறைவுகளாக இருக்கலாம், ஆப்ரேஷனாக இருக்கலாம், இன்னும் சொல்லப்போனால் பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, அதுக்கும் காரணம் சொல்கிறேன்.
டென்த்தை கூட தாண்டாத பிள்ளைகள் பலவிதமான கஷ்டங்களில் இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, அந்த பொண்ணு, அந்த குழந்தை, ஒரு பதினாலு வயசு குழந்தை, ஒரு பதினாறு வயசு குழந்தை, பெற்றோர்கள் என்ன திட்டிட போகிறாங்க? ஃபோன் பார்க்காத, அங்கே வெளியில் போகாத, அந்த பசங்கள்கிட்ட பேசாத, இதுதானே கண்டிச்சிருவாங்க. இதுக்கு வந்து ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் அப்பா படி தாண்டி வீடு விட்டு வெளியில் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி கவர்மெண்ட் வந்து பேரண்ட்டை என்கொயரிக்கு கூப்பிட்றாங்க. அந்த பொண்ணை மறைச்சி வச்சுட்டாங்க. ஒரு மீட்டிங் வச்சு அதுக்கப்புறம் நன்மை தீமைகள் ஆராய்ந்து நீதியரசர் ஜட்ஜு வந்து தீர்ப்பு சொல்வாராம். அப்படிலாம் நாடுகள் இருக்குது. லெபனானா இதை சொன்னாங்க, லிபியா சொன்னாங்க. அப்போது விருச்சக ராசி, அப்போ இதை போல விருச்சக ராசி என்பர்களே, உங்களுக்கு எந்த திசையிலிருந்து பிரச்சனை வரும்? வீட்டுக்குள்ளே வருமா? கூட இருக்கிறவங்களால வருமா? வெளியிலிருந்து வருமா? உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்களே அவர்களால் ஏதேனும் ஒரு ஆபத்து ஏற்படுமா? நீங்கள் எதையுமே சிந்தித்திருக்க முடியாது. சி உங்களால் அதை வந்து ஒரு கற்பனையே செய்து பார்க்க முடியாது. இந்த சப்ஜெக்டில் இந்த முறையால் தான் எனக்கு பிரச்சனை வரும் அப்படின்னே உங்களால் சிந்தித்து பார்க்க முடியாத வகையில் பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்குமே. ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை, கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுடைய கவலைகள் என்ன, உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்றது எங்களுக்கு தெரியும். அப்போ நிச்சயமாக விருச்சக ராசி அன்பர்களே, இந்த மாதம் பிப்ரவரி மாதம் போயிட்டு அடுத்த மார்ச் மாதமும் போயிடுச்சுன்னா நீங்கள் சூப்பராகிடுவீங்க. சார், உங்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு சனி பகவான் போறார் சார். நீங்கள் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஆன்மீக மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஜோதிடராக இருக்கலாம். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே நிச்சயமாக விருச்சகராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது. சிறப்பான மாதமாக அமைகிறது. அப்போ இன்னும் ஒரு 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 மாதம்தான், பிப்ரவரி கடந்து மார்ச் கடந்தாச்சுனாக்கா சனி பகவான் இந்த அர்த்தாஷ்டம சனியுடைய காலம் முடிஞ்சிருது. இப்போ இதை விட ஒரு பெரிய சப்ஜெக்ட் என்ன தெரியுமா விருச்சக ராசிக்கு? உங்களுக்கு எந்த கவலையாக இருந்தாலும், சாமி எனக்கு இது நடக்குமா, சாமி எனக்கு அது நடக்குமா, அந்த நன்மை நடந்துருமா? எனக்கு கேஸ், ஒரு கேஸ் இருக்குது, அந்த கேஸ் எனக்கு முடியுமா சாமி? எனக்கு ஜாமீன் கிடைக்கிறதுல அவருக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, ஜாமீன் கிடைக்குமா? இல்லை அவருக்கு ஒரு என்கொயரி இருக்குது, அந்த என்கொயரி அவருக்கு ஃபேவரபுளாக இருக்குமா? அல்லது ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரி இருக்குது, சி அது வந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருக்குமா? திரும்ப அவருக்கு ஜாப் கிடைக்குமா? அல்லது அவங்களுக்கு தேவையான அந்த ப்ராஃபிட்ஸ் அதெல்லாம் திரும்ப அவருக்கு கிடைக்குமா? இதெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறாங்க, அந்த பெனிஃபிட்ஸ்லாம் அவருக்கு கிடைக்குமா? இதை போல நன்மையெல்லாம் தடைப்பட்டிருக்குமே ஆனால் உங்களுக்கு நடக்க வேண்டிய நன்மைகள் ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம், அல்லது ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேட்டடாக இருக்கலாம், அல்லது காதல் ரிலேட்டடாக இருக்கலாம். மெயினாக ஜாப் ரிலேட்டடாக அப்படி வச்சுப்போமே, வேலை கிடைக்கிறதுல சிக்கல் இருக்கிறது, வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய சிக்கல்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் உதவி செய்து மாட்டிக்கொள்ளுதல், பணங்காசு கொடுத்து உதவி செய்து மாட்டிக்கொள்ளுதல். மாடு இவனுடைய பைசா கொடுத்து இந்தாடா நீ வச்சுக்கோன்னு ஹெல்ப்பு கொடுத்துட்டு அவன் போய் நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் பிஸ்னஸ் ஆரம்பித்து பணம் கொடுத்தவனுக்கு பிரச்சனை வந்துடும். இதெல்லாம் நம்ம வெளிநாடுகளில் பார்க்குறோம். கத்தார் போன்ற நாடுகளில், யூஏஇலாம் எத்தனை கால் நமக்கு வருது. அப்போ விருச்சிக ராசி நேயர்களே, ஜாப் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கலாம், ஃபேமிலி ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கு ப்ராப்ளம் இருக்கலாம். குறிப்பாக சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியல் துறையை சார்ந்தவர்கள், அரசியல் துறையை சார்ந்தவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே. இந்த பிப்ரவரி அஞ்சாம் தேதிக்கு மேலே நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியான காலம். ஏன் சாமி இவ்வளோ கஷ்டத்தை நீங்களே சொல்கிறீங்க, இவ்வளோ பிரச்சனையை நீங்களே சொல்கிறீங்க, இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குன்னு நீங்களே சொல்கிறீங்க, அங்கேருந்து ஃபோன் வருது, இங்கேருந்து ஃபோன் வருது, அவங்களுக்கு இப்படி இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணுறோன்னு சொல்கிறீங்க. ஆனால் பிப்ரவரி அஞ்சுக்கு மேலே நல்லாயிருக்கும், நல்லா இருப்பீங்கன்னு சொல்கிறீங்களா, அது எப்படி? ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய குரு பகவான் வக்ர பார்வை பார்க்கிறார். ஐயா நீங்கள் ஏதாவது சிக்கலாக போய் மாட்டிக்கிட்டீங்களா? அதுக்கு காரணம் அந்த வக்ர குருவின் பார்வை. அதுக்கு காரணம் அந்த வக்ர குருவின் பார்வை. அப்போ இப்போ அந்த வக்ர குரு குருவுடைய வக்ரம் நிவர்த்தி அடைகிறது. என்னைக்கு? பிப்ரவரி அஞ்சு.
சார் பிப்ரவரி ஆறாம் தேதி நீங்கள் சூப்பர் சார், விடுகின்ற பொழுது உங்களுக்கு நன்மையான பொழுதாக அமைகிறது. சார் சார் அப்போ எனக்கு நல்லது நடக்குமா? எனக்கு இந்த சப்ஜெக்ட் இருக்கே, நீங்கள் சொன்னதெல்லாம் எனக்கு இருக்குது, ஏன்னா வந்து ஒரு என்கொயரி இருக்குது, எனக்கு வீண் பழி அவமானங்கள் இருக்குது, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் இருக்குது, சரி நாம் தப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் மனமுவந்து செய்வீர்களேயானால், முழு நம்பிக்கையோடு செய்வீர்களேயானால் வெற்றி கிட்டும் என்பது சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.